கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம எதை குறித்து பார்க்க போவோம் பார்க்க போறோம்னா, ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. உங்க ம உங்க மேல படிந்திருக்கிற தூசியை நீங்க உதறிவிட்டு எழுந்திருக்கணும். தூசி என்பது வந்து அது பாவமா இருக்கலாம், பெருமையா இருக்கலாம், பொல்லாப்பா இருக்கலாம், இன்னும் நிறைய காரியங்களா இருக்கலாம். என்னன்னா அப்படியே நீங்க அமிழ்ந்து இருப்பீங்கன்னா அது உங்களை மூடிதான் போடும். நீங்க அந்த தூசியை உதறிவிட்டு எழும்பணும். யாராவது என்னை தூக்கி விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நீங்க ஏங்கிட்டே இருக்காதீங்க. நீங்களே உங்களை நீங்களே எழுப்புங்க. வேத வசனம் தெரியும், வார்த்தைகள் தெரியும், எல்லாமே உங்களுக்கு தெரியும். நீங்களா அந்த உது தூசியை உதறிவிட்டு எழும்பும் போது உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மீட்பை நீங்க பார்ப்பீங்க. சோர்ந்து போகாதீங்க. ஐயோ நான் இப்படி விழுந்துட்டேனே, இந்த பாவத்துல நான் கடை செஞ்சுட்டேனே, நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சியில குத்துண்டவங்களா காணப்படுறீங்களா? உதறி விடுங்க, எல்லாவற்றையும் உதறி விடுங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் மன்னிக்க தயபெருத்தவராய் காணப்படுகிறார். கெட்டகுமாரன் இப்படித்தான் அவன் ஆசையெல்லாம் அழிச்சு போட்டு பன்றி கூட உட்காந்து அவன் தவிட்டை திங்கிறவனா காணப்பட்டான். ஆனா அந்த இடத்த விட்டு எலும்புனான். எலும்பி அதை உதறி விட்டு எலும்புனான். எலும்பி தகப்பன்ட்ட போய் பரத்துக்கு விரோதமா உமக்கு விரோதமா நான் பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்றான். அவன் அந்த இடத்த விட்டு எலும்பி உதறி தள்ளி விட்டு வந்த பிறகுதான் அவனுக்கு மனசுல ஒரு நிம்மதி பிறந்தது, ஒரு இளைப்பாறுதல் பிறந்தது. எங்க அப்பாட்ட இருக்கும்போது குளிக்காரங்க கூட எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்க, எனக்கு உணவில்லையேன்னு சொல்லி அவன் கதறினான். அந்த விட்டு எழு அந்த இடத்த விட்டு அவன் எழும்பணும்னு ஒரு முடிவு பண்ணான். அப்படி எழும்பும் போது மறுபடியும் அவன் தகப்பனத்துல சேருகிறவனாய் காணப்பட்டான். நீங்களும் அதே போல உங்கள் மீது படிந்திருக்கிற தூசியை உதறிவிட்டு எழும்புங்க. அது என்னென்னு உங்களுக்கு தான் தெரியும், உங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். எல்லாவற்றையும் ஆண்டவர் சமூகத்துல அமர்ந்து யோசித்து பார்த்து எல்லாவற்றையும் தூக்கி எறிங்க. ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, என்னை சேர்த்து கொள்ளுங்கப்பா அப்படின்னு நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க. தூசியை நீங்க எந்த நிமிடத்துல உதறி போடுறீங்களோ கர்த்தருடைய கரம் உங்களை அரவணைத்துக் கொள்ளும். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். அந்த இயேசுவை நம்புங்கள், விசுவாசியுங்கள், அவர் கரத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.